ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன். இன்று நான் சேர்மன் சாமி கதையை சொல்லலாம் என்று இருக்கிறேன். சேர்மன் சாமி என்று அழ எல்லோராலும் அழைக்கப்படும் சாமி வந்து நம்மை போல ஒரு சாதாரண மனிதர் தான். அவர் எப்படி தெய்வமாக மாறினார் என்பதை நான் இங்கு உங்களுக்கு கூற விரும்புகிறேன். சேர்மன் சாமியாருடைய இயற்பெயர் அருணாச்சலம். இவர் தந்தையார்
ஆ வந்திருக்கும். அப்போ அந்த யானையை எடுத்துகிட்டு போ.
ராமசாமி நாடாருக்கும் சிவனணைந்த அம்மா அம்மையாருக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் வருடம் அக்டோபர் ரெண்டாம் தேதி பிறந்தார்.
இருந்தாங்க.
சிறு வயதிலேயே அவர் வந்து யோகக்கலை பயின்றவர். ஆயிரத்தி தொள்ளி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் அஞ்சு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஜூலை இருபத்தேழு வரை இவர் ஏரலில் சேர்மனாக இருந்தார். இதனால் இவருடைய பெயர் சேர்மன் அருணாச்சலம் என்று எல்லோராலும் அழைக்கப்பட்டார். அவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை, கட்டை பிரம்மச்சாரியாகவே இருந்தார். ஒரு நாள் இவர் தன் சகோதரர் கருத்தபாண்டியனுடன் தன் மரணத்திற்கான தேதியை சொன்னார். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் வருடம் ஜூலை இருபத்தெட்டு அன்று ஆடி அமாவாசை நாளில் பகல் பன்னெண்டு மணிக்கு சமாதியானார். அவர் தன் அண்ணனிடம் தம்பியிடம் ஏரலுக்கு தென்மேற்கில் தாமிரபரணி ஆற்றின் வடகரை ஓரமாக இருந்த ஆலமரத்தின் அடியில் தன்னை சமாதியில் வைத்து மலர்களையும் மண்ணையும் போட்டு மூடும்படி கூறினார்.
பார்க்கலாம்.
அவரது தம்பியும் அதன்படியே செய்தார். அவரது சமாதியிடம் இன்று அங்குதான் உள்ளது. ஏரல் சேர்மன் அருணாச்சல சுவாமிகள் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு குறைகளை தீர்த்து வைக்கிறார். இதனால் இது இந்த அவர் என்ன வியாதிகளை தீர்ப்பால் முக்கியமாக சொறி சிரங்கு மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து குணமடைந்து செல்கின்றனர். முக்கியமாக மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு ரூம் எடுத்து தங்கி தாமிரபரணி ஆற்றில் குளித்துவிட்டு இந்த ஏரல் அருணாச்சல சுவாமி சுவாமியை தினமும் வணங்கி ம மனநோயிலிருந்து விடுபட்டு தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு செல்கின்றார்கள். இந்த கோயிலில் வந்து பிரசாதமாக திருமண்ணும் தண்ணீரும் தான் கொடுக்கிறார்கள். இதுதான் முக்கிய பிரசாதம். சிறப்பு நாட்கள் வந்து ஆடி அமாவாசை, தௌய அமாவாசை, மகாலய அமாவாசை, அப்புறம் சிவராத்திரி அன்றெல்லாம் அன்னதானம் வழங்குவார்கள். இங்கு நிறைய கூட்டம் வரும். பக்தர்கள் அனைவரும் இங்கு வந்து பகவான் அதாவது சேர்மன் அருணாச்சல சுவாமியை வணங்கி அவருடைய அருள் பெறுமாறு தலவாணிமுத்து சாமியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.